10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
லெபனான் நாட்டில் இயங்கும் ஹிஸ்புல்லா ஆயுதக்குழு ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது அடிக்கடி தாக்குதல் நடத்தி வந்தது. இதற்கு இஸ்ரேலும் அவ்வப்போது பதிலடி கொடுத்து வந்தது. சமீபத்தில் ஹிஸ்புல்லா அமைப்பை மொத்தமாக ஒழிக்கும் நோக்கில் அதிபயங்கர தொடர் தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நஸ்ரல்லா உள்ளிட்ட முக்கியமான தளபதிகள் கொல்லப்பட்டனர். ஈரானுடன் நெருக்கமாக இருந்த ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நஸ்ரல்லா கொல்லப்பட்டதற்கு பதிலடி கொடுக்க ஈரான் 200க்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதல் நடத்தியது. இதனையடுத்து பெஞ்சமின் நெதன்யாகு ஈரான் பெரிய தவறு செய்துவிட்டதாகவும் இதற்காக ஈரான் பெரிய விலையை கொடுக்கும் என்றும் எச்சரிக்கை விடுத்தார். இந்நிலையில் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராச்சி இஸ்ரேலுக்கு எதிரான தனது தற்காப்பு நடவடிக்கை முடிவுக்கு வந்துள்ளது என்றும் இஸ்ரேல் மறுபடியும் எதிர்த்தாக்குதல் நடத்தினால் விளைவுகள் மிக மோசமாக இருக்கும் என்றும் கூறினார். ஈரான் காசாவில் போர் நிறுத்தம் நடைபெற வேண்டும் என்று நீண்ட நாள் அமைதியாக இருந்த பிறகே இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது என்று அப்பாஸ் அராய்ச்சி தெரிவித்தார். மேலும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதற்கு முன்பு அமெரிக்காவுடன் தொடர்பு கொள்ளவில்லை என்றும் தாக்குதல் நடத்திய பிறகு தெஹ்ரானில் உள்ள சுவிஸ் தூதரகம் மூலம் அமெரிக்காவை தொடர்பு கொண்டதாக தெரிவித்தார். ஐக்கிய நாடுகளின் சாசனத்தின் கட்டமைப்பு அடிப்படையில்தான் ஈரான் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாகவும் இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையில் இருந்து அமெரிக்கா விலகி இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். இல்லையென்றால் அமெரிக்கா கடுமையான விளைவுகளை சந்திக்கும் என்றும் எச்சரித்தார். மேலும் ஈரானின் chief of staff major general Mohammad Bagheri ஈரானின் மீது பதில் தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேலின் உள்கட்டமைப்புகள் முழுவதும் தாக்கப்படும் என்று தெரிவித்தார்.